So hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட Rhiak Channel நம்ம என்ன ஜாப் பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் கடையில் வேலைவாய்ப்பு வந்திருக்கு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நீங்கள் ஸ்டார்டிங்கில் 10th 12th படிச்சிருந்தா போதும். அதுக்கு மேற்கொண்டு நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். இந்த வேலைவாய்ப்பை பற்றி முழு தகவல் அறிஞ்சிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். நம்ம போடுற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து தான் உங்களுக்கு முழு தகவலுமே கிளியராக தெரியும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். இப்போ ஜாபை பற்றி பார்க்கலாம். 2024க்கான தமிழக அரசு ரேஷன் கடை வேலைவாய்ப்பை வெளியிட்டிருக்காங்க. என்னென்ன போஸ்ட் எடுக்க போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சேல்ஸ்மேன், பேக்கர், செக்யூரிட்டி போஸ்ட்லாம் எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிளாக இருப்பாங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்க 38 மாநிலத்தில் இருக்கவங்களும் விண்ணப்பிக்கலாம். ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். அப்ளிகேஷனுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா நவம்பர் 7, 2024 சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த வேலைவாய்ப்புக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதாங்க இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு இப்போ பார்க்கலாம். தமிழ்நாடு ரேஷன் கடை ஆட்சேர்ப்பு 2024க்கானது பார்க்க போகிறோம். எவ்வளோ காலி பணியிடங்கள்னு பார்த்தீங்கன்னா 7497 காலி பணியிடங்கள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. என்ன போஸ்ட் எடுக்க போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விற்பனையாளர் மற்றும் பேக்கர் காலி பணியிடங்கள் விண்ணப்பிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதுக்கான அஃபிஷியல் வெப்சைட்டையும் அவங்க கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கான பதவிகள் என்னென்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். அப்ளிகேஷன் எப்போ விடுறாங்க, என்ன குவாலிஃபிகேஷன் வேணும், ஆன்லைனில் எப்படி அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் என்னென்ன சொல்லியிருக்காங்க, எப்படி என்னென்ன அட்டாச் பண்ணணும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். இதுக்கான வேக்கன்சி எவ்வளோன்றதை பார்க்க போகிறோம். என்ன குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். அப்ளிகேஷன் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, எப்படி ஃபில் பண்ணுறதுன்றதையும் சொல்ல போகிறாங்க. நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும், விண்ணப்பம் எப்படி இணைக்கணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். என்னென்ன கொஷின் அடிக்கடி கேட்குறாங்க, அதுக்கான ஆன்சரை பார்க்க போகிறோம். மேற்கொண்டு ஏதாவது உங்களுக்கு தகவல் வேணும்னா இந்த .comல போய் சர்ச் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பை யார் கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன்லேருந்து கேட்டிருக்காங்க. எத்தனை வேக்கன்சின்னு பார்த்தீங்கன்னா 7497 கேட்குறாங்க. என்னென்ன போஸ்ட் கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விற்பனை நபர், பேக்கர், ரெக்கார்ட் கிளர்க், உதவியாளர், பாதுகாப்பு மற்றும் வாட்ச்மேன் கேட்டிருக்காங்க.
இப்போ போஸ்ட்டுக்கும் அதுக்கேற்ற சேலரியும் பார்ப்போம். நியாய விலைக்கடை விற்பனையாளர் கேட்டிருக்காங்க. சேல்ஸ்மேன் ஃபஸ்ட் போஸ்ட் எடுக்கிறாங்க. தொகுப்பு ஊதியம் பார்த்தீங்கன்னா 6250. இது 1 இயர் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஓராண்டுக்கு அப்புறம் 8600லேருந்து 29,000 வரைக்கும் ஏற்றுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதோட பேக்கர்ஸ் எடுக்க போகிறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா பேசிக் சேலரி 5500ன்னு சொல்லியிருக்காங்க ஃபஸ்ட் இயர் மட்டும். செகண்ட் இயர்லேருந்து 7800லேருந்து 26,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இப்போ இதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். யார் வெளியிட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. பதவியின் பெயர் என்ன வேகன்சி எடுக்கிறாங்கன்னா விற்பனை நபர், பேக்கர், ரெக்கார்ட் கிளர்க், உதவியாளர், பாதுகாப்பு மற்றும் வாட்ச்மேனுக்காக எடுக்கிறாங்க. எத்தனை போஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 7497 போஸ்ட் எடுக்க போகிறாங்க. அப்ளிகேஷன் எப்போ வெளியிட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 9, 2024 அப்போ வெளியிடுவாங்க. சேல்ரி பார்த்தீங்கன்னா 16,400லேருந்து 49,870 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது ஒரு கவர்மெண்ட் ஜாப். எங்கே போஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில். அப்ளிகேஷனுக்கான ஸ்டார்டிங் டேட் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 9, 2024. லாஸ்ட் டேட்டு நவம்பர் 7, 2024. தேர்வு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வைப்பாங்க, அதோட மெரிட்டில் எடுக்கிறாங்க. இதுக்கான அப்ளிகேஷனை விரைவாக விடுறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கான வெப்சைட்டையும் கொடுத்துருக்காங்க. டோட்டல் வேக்கன்சி கொடுத்துருக்காங்க, என்னென்ன போஸ்ட்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 8வது, 10வது, 12வது இல்லைன்னா ஏதாவது டிகிரி படிச்சிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 18லேருந்து 35 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் விட்டதுக்கப்புறம் தான் சொல்லுவாங்க. சேலரி பார்த்தீங்கன்னா 16,400லேருந்து 49,870 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இது ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு அதுக்கான அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷனை ஃபில் பண்ணிவிட்டு ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் அதை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கணும்னு சொல்கிறாங்க.
அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க்கே அவங்க கொடுத்துருக்காங்க. இதுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கேன், போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மேற்கொண்டு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க் 9ஆம் தேதி வெளியிடப்படும். நோட்டிஃபிகேஷன் வந்ததும் அதுக்கான வீடியோ நான் போடுறேன், மறக்காமல் பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதை வேலை தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஜாப் பற்றி உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்கும் நம்ம சேனலுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். So encourage the Rhiak Channel. Thank you.